ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். தேவன் தாமே பெரிய காரியங்களை செய்கிற தேவனாக இருக்கிறாரு. இந்த மீடியா மூலமாக மறுபடியும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வார்த்தை உங்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆண்டவர் காட்டின மேலான கிருபை நன்றி செலுத்துகிறோம். தேவன் யாரை கொண்டாவது தன்னுடைய ஜனங்களை ஒரு மாற்றம் கொண்டு வர வேண்டும் என்று ஆண்டவர் தாகத்தோடு இருக்கிறாரு, வாஞ்சையோடு இருக்கிறாரு. உனக்கு இருக்கிற பலத்தோடு நீ போ, உன்னை அனுப்புகிற நான் அல்லவா என்று கேட்ட ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்றைக்கு என்னை உங்கள் முன்னால் அனுப்பி இருக்கிறாரு. நான் நேரடியாக வரவிட்டாலும் இந்த ஆன்லைன் மூலமாக உங்களை சந்தித்து கொண்டிருக்கிறேன். நீங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அறிமுகப்படுத்தி வைங்க. இந்த பரிசுத்த பர ஊழியத்துக்காக ஜெபித்து கொள்ளுங்கள். தேவன் பெரிய காரியங்களை உங்கள் வாழ்க்கையில் செய்கிற ஒரு தேவனாக வெளிப்பட போகிறார். என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை சொல்லப்பட்டிருக்கிறது. என் ஜனம், இதை பார்க்கிற ஒவ்வொருவரும் கடவுளுடைய ஜனமாக இருக்கிறோம், கடவுளுடைய பிள்ளைகளாக இருந்து கொண்டிருக்கிறோம். இஸ்ரவேலிய ஜனங்கள் தேவனுடைய ஜனங்களாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு எத்தனையோ சோதனைகள், எத்தனை வேதனைகள், எத்தனை உபத்திரங்கள், எத்தனை பாடுகள், எத்தனை அவமானங்கள், எத்தனை அடிமைத்தன வேலைகள். ஆனாலும் அவர்களை கடைசியில் ஆண்டவர் வெட்கப்படாதபடி அவர்களை கானானுக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்கிறாரு. உங்களே அப்படிதான் ஆண்டவர தேவன் கானானுக்குள்ளே கொண்டு போய் சேர்க்கத்தக்கதாக. கானான் சொன்ன அந்த பரலோக ராஜ்யம் அல்ல, இந்த உலகத்திலே நீங்கள் நல்ல ஒரு வாழ்க்கை வாழும்படி, வியாதி இல்லாத ஒரு வாழ்க்கை, நல்ல ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை, சுகத்தோடு சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு மகிழ்ச்சியோடு வாழ்கிற ஒரு வாழ்க்கை தான் கானான் தேசத்து ஒரு வாழ்க்கை. இந்த உலகத்தில் இருக்கும்போதே அந்த கான வாழ்க்கையை நீங்கள் அனுபவிக்க வேண்டும். எதற்காக இந்த உலகத்தில் பிறந்தேன் என்று நீங்கள் கலங்கி கொண்டிருக்கலாம். இந்த உலகத்திலே பிறந்த ஒரு நோக்கம் இருக்கா என்று கலங்கி கொண்டிருக்கலாம். நிச்சயமாகவே உங்களை கானானுக்குள்ளே கொண்டு சேர்க்கும்படி ஆண்டவர் நடத்தி கொண்டு வருகிறாரு. நீங்கள் கானானுக்குள்ளே கால் வைக்க மாத்திரத்தில் உங்களுக்கு ஏற்கனவே நடந்த காரியம் நிற்கலாம். அந்த கானானுக்குள்ளே கால் வைத்த மாத்திரத்தில் அன்று முதல் உங்களுக்கு அங்கே உள்ள ஆசீர்வாதங்களை ஆண்டவர் தருகிற ஒரு தேவனாக இருக்கிறாரு. இதை பார்க்கிற இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையில் கானானுடைய ஆசீர்வாதங்களை ஆண்டவர் இன்றைக்கு ரிலீஸ் பண்ணுகிறாரு. நீங்க இத்தனை நாட்கள் வனாந்திரத்தில் நடந்து வந்திருக்கலாம், வனாந்திரத்தில் அவாந்தர வழியில் நடந்து கொண்டு வந்திருக்கலாம். உங்களை வாழ்க்கையில இனி இதுக்கு மேலே நடக்க முடியுமா என்று சோர்ந்திருக்கலாம். சில வேளை ஜனங்களும் வனாந்திரத்தில் வந்தபோது முறுமுறுக்கிறாங்க, இதுக்கு மேலே எங்கே நடக்க முடியும், இங்கே தண்ணி இல்லை, அப்போ ஆகாரம் கிடையாது, இங்கே நல்ல தண்ணி கூட கிடையாது, நல்ல காலநிலை கூட கிடையாது, நல்ல வீடு கூட கிடையாது என்று சொல்லி முறுமுறுத்தார். ஆனாலும் தேவன் கரெக்டாக கொண்டு போகிறாரு, கானானுக்குள்ளே கொண்டு போய் சேர்க்கிறாரு. உங்களை கானானுக்குள்ளே ஆண்டவர் கொண்டு போய் சேர்க்கத்தக்கதான வழிகளை அவர் திறந்து கொண்டே இருக்கிறாரு. ரீப மேரா தரார ஷலபர திலேமே ரபா. எந்த காரியத்தை நினைத்தும் கலங்கி கொண்டிருக்கலாம். அந்த கலங்கி இருக்கிற காரியம் தெளிவாக போகிறது. நீங்க ஏதோ ஒரு காரியத்தை நினைக்கும் போது பயங்கரமான கலக்கம் வருகிறது, பயங்கரமான குழப்பம் வருகிறது. அந்த காரியத்தில் ஒரு தெளிவை ஆண்டவர் தருகிறாரு. அந்த காரியத்தை ஒரு தெளிவை தருகிறாரு. இதுக்கு முன்னால் எத்தனை காரியங்களுக்காக நீங்க கலங்கினீங்க, இன்றைக்கு அது இருக்கிறது அல்லவா? அதே போல் இன்றைக்கு நீ கலங்கி இருக்கிற ஒவ்வொரு காரியங்களுக்கும் ஒரு தெளிவை ஆண்டவர் தருகிற ஒரு தேவனா இருக்கிறாரு. நம்முடைய மூளை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயத்தை நினைத்து கலங்கும். ஆனாலும் அதை ஆண்டவர் தெளிய வைக்கிற ஒரு தேவனா இருக்கிறாரு. உங்க வாழ்க்கையில ஒரு தெளிவை ஆண்டவர் தருகிற தேவனா இருக்கிறாரு. எந்த காரியத்தில் ஒரு முடிவெடுக்க முடியாத இருக்கிறீங்களா? அந்தந்த காரியத்தில் இன்றைக்கு ஒரு முடிவெடுக்கத்தக்கதாக, உங்களுக்கு கூட மற்றவங்களும் அந்த முடிவுக்கு சப்போர்ட் பண்ணத்தக்கதாக, ஒத்துழைக்கத்தக்க காரியங்களை ஆண்டவர் செய்கிற ஒரு தேவனா இருக்கிறாரு. இந்த வார்த்தை மூலமாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதித்திருக்கிறாரு. உங்களை நான் ஜெபிக்கிறேன். தேவனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய ஆண்டவரை, கேட்கிற ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஆசீர்வதிக்கிற. என்னென்ன காரியத்தை உம்முடைய பிள்ளைகள் வேதனையோடு இருக்கிறாங்களோ, என்ன நடக்குமா என்று கலங்கி இருக்கிறாங்களோ, இந்த மீடியா மூலம் பார்த்து அந்த காரியத்தில் நீங்கள் பலத்த அற்புதம் செய்த கிருபை நன்றி செலுத்துகிறேன். என்னுடைய பிசினஸ் கண்டினியூ ஆகுமா, இல்லை மூட வேண்டிய சூழ்நிலை வருதா? என்னுடைய படிப்பு இனி அவ்வளோதானா? என்னுடைய வேலை அவ்வளோதானா? என்னுடைய குடும்ப வாழ்க்கை அவ்வளோதானா? என்னுடைய வேலை, வீட்டு வேலைகள் அவ்வளோதானா என்று இருக்கிற உங்கள் வாழ்க்கையில ஆண்டவருக்கு பெரிய காரியங்களை எண்ணி அதிசயம் செய்கிற தேவனா இருக்கிறாரு. வார்த்தை மூலம் பிள்ளைகளை ஆசீர்வதி. இயேசு கிறிஸ்து நாம செபிக்கிறார் பிதாவே, ஆமென், ஆமென். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறாரு. இந்த வார்த்தை உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கிறது. ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பரிசுத்த பர்வத ஊழியத்தை ஜெபித்துக் கொள்ளுங்கள். பரிசுத்த பர்வத ஊழியத்தை சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க அதுக்கான பலனை ஆண்டவர் நிச்சயம் உங்களுக்கு தருகிறார். God bless you.